அனைவருக்கும் வணக்கம். நான் தான் தீபா. நாங்க இன்னைக்கு எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா கிளிநொச்சியில நிக்கிறோம். உங்களை எல்லாருக்குமே தெரியும், மனதளவுல குழந்தைகள். இந்த சிறுவர்களை பாக்குறதுக்கு அடிக்கடி நாங்க இந்த இடத்துக்கு வந்து போவோம். ஏன்னா எங்கட மனசுல ஏதாவது கவலை இருந்துச்சுன்னா இந்த இடத்துக்கு வந்து ஒரு நாள் அவங்களோட இருந்தா எல்லாமே மறந்து ஒரு ரீஃப்ரெஷ் ஆன மாதிரி இருக்கும். அந்த நாளே ரொம்ப இனிமையா இருக்கும். ஏன்னா அவங்க கதை கேட்க அவங்கள்ட்ட எந்த கள்ளம் கபடம் இல்லாம நல்லா கதைப்பாங்க. எங்களை போனோன்னே அக்கா வாங்க அண்ணா வாங்கன்னு அவங்க இந்த சந்தோஷமா அவங்களோட பழகுவாங்க. அந்த தருணம் எல்லாம் இங்க வந்தா சந்தோஷமா இருக்கு. இன்றைக்கும் அப்படித்தான். இந்த பிள்ளையில ஒவ்வொரு முறையும் நாங்க போவேக்க அக்கா எங்கேயாவது வெளியில கூட்டிக் கொண்டு போங்க, வெளியில கூட்டிக் கொண்டு போங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு முதல் முறை நாங்க ஒரு வீடியோக்காக அங்க போயிருந்தோம். போவேக்க அவங்க கேட்டிருந்தாங்க எங்களை பார்க்குக்கு கூட்டிக் கொண்டு போங்கன்னு. ஆனா அந்த ஆசை நிறைவேறுமென்று நான் சத்தியமா எதிர்பார்க்கல. இன்றைக்கு என்னைக்கே அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அந்த வீடியோ போட்டு இன்னொரு 10 நாள் கூட ஆகல, அதுக்குள்ள நாங்க வந்து அவங்கள வெளியில கூட்டிக் கொண்டு போறதுக்கு தயாராயிட்டோம். உண்மையாவே இது ஒரு சந்தோஷமான தருணம் அவங்களுக்கு எனக்கு எல்லாமே. ஒரு பிள்ளையில வெளியில கூட்டிக் கொண்டு போறேன்டா அவங்களுக்கு பஸ் சாப்பாடு இப்படி நிறைய செலவுகள் இருக்கு, நிறைய தேவைகள் இருக்கு. இருந்தாலுமே எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, அதெல்லாம் நீங்க பொருட்படுத்தாம வெளியில கூட்டிக் கொண்டு போங்கன்னு சொல்ற ஒரு மனசு வர்றது குறைவு. ஆனா அந்த வகையில தான் இன்றைக்கு இந்த வீடியோவும் ஒரு அண்ணா ஃபோன் பண்ணி இவங்களுக்கு சாப்பாடு நல்ல சாப்பாடு கொடுக்கணும் தீவாமா, அதுவும் எப்பன்னு பாத்தீங்கன்னா முள்ளிவாய்க்கால் நினைவு தினத்துக்கு தான் இந்த வேலை திட்டத்தை நாங்க செய்யணும்னு கேட்டிருந்தாங்க. நானும் சொன்னேன் சரி ஓகே அண்ணா, நாங்க அங்க மார்னிங் போவோம், ஈவினிங் வந்து உங்களுக்கு இந்த வேலை திட்டத்தை செய்து தரோம்னு சொல்லியிருந்தோம். அவரும் உடன்பட்டிருந்தாரு. அந்த வகையில தான் இவங்களுக்கு சாப்பாடு மட்டும் கொடுக்கறதா அண்ணா, அவங்க எங்கேயாவது வெளியில கூட்டிக் கொண்டு போக சொல்லி கேட்டிருக்காங்க, அதுக்கு ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குமான்னு கேட்க அவரும் சொல்லியிருந்தா சரி சந்தோஷமா நீங்க கூட்டிக் கொண்டு போங்கன்னு சொல்லி வாகனம் எல்லாம் ஒழுங்குபடுத்தி அவங்கள வெளியில கூட்டிக் கொண்டு வந்து அங்கேயுமே சிறப்பான ஒரு சாப்பாடு அரேஞ்ச் பண்ணி கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. எங்க வலிக்கிட்டீங்க எல்லாரும்? டூருக்கா? எங்க டூர் போறீங்க? பூங்காக்கு. அப்ப கடைசியா கேட்ட மாதிரி பூங்காக்கு வலிக்கிட்டீங்க. பூங்காக்கு போறதுக்கு வலிக்கிட்டு இருக்கிறீங்க. நல்ல மாலையெல்லாம் போட்டு. அக்கா எங்க போறீங்க? பூங்காக்கு போறீங்களா? வடிவான சட்டையெல்லாம் போட்டிருக்கீங்க. என்ன தாரீங்களா அந்த சட்டைய? எழுப்பி நில்லுங்க பாப்போம். காட்டுவீங்களா அச்சா சட்டையை உண்டு? இங்கேடாப்பா. சோ நல்ல சட்டையெல்லாம் போட்டிருக்கீங்க, நல்லா இருக்கேனே. யார் தந்ததம்மா? சொந்தியா தந்தது. பிள்ளைங்க நல்ல வடிவான சட்டையெல்லாம் கொடுத்துருக்காங்கடா.
அம்மா பார்க்க.
அம்மாவை பார்க்க போறோமா நாங்க? யார் பார்க்க வந்தது உங்களை?
அம்மா தம்பியும் வந்து.
தம்பிக்கு என்ன பேர்?
ஐத்து.
ஐத்து. அம்மாக்கு என்ன பேர்?
வதனி அக்கா.
மதனி அக்காவா? மதனி அக்காண்டா சொல்ற நீங்க? சரி.
சரி, அப்ப ரெடியாகுமா?
யாழ்ப்பாணம் போகுது.
ஆமா, இப்ப நாங்க இதுல நீங்க தானே கேட்டீங்க அண்டே பூங்காவுக்கு போகணுமெண்டு.
யாழ்ப்பாணம் போகுது. பூங்கா.
இப்ப பூங்காவுக்கு போய் பார்த்துட்டு வந்து சாப்பிட்டுட்டு யாழ்ப்பாணம் போ. சரியா? சரி வாங்க எல்லாரும் படிக்கிடுவாங்க.
அம்மாட்ட போக விருப்பமா?
ஓ.
எங்க இருக்கு அம்மாட வீடு?
யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணத்துல எங்க?
பாசையூர்.
பாசையூர்லயா? சரி போவோம்ப்பா அம்மாட்ட. இப்ப நீங்க வாங்க, நாங்க பாக்க போயிட்டு வருவோம்.
சரி ஓகே, எல்லாம் ரெடியா போலாமா?
ஓ பாய் பாய் பாய்.
டிக்கெட் காசு தரேன் இன்னும் ஒரு தரம்.
ரெண்டு ரெண்டு பேரும் இல்லைங்க, ரெண்டு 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 பேரும்
16.5.
எல்லாரும் ஒரே இடத்துல நின்று அதை செய்த செய்துட்டு அங்கெல்லாம் மூவ் பண்ணணும்.
ஒவ்வொரு தடவை தொங்கு பாலத்துல ஏறி அங்கால இறங்குவோமா? இதால பிறக்கிறது தான் பெரிய விஷயம்.
கிட்ட நான் எட்டி வைங்க, எட்டி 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 எட்டி.
ஆதான் மயாக்கா.
கிருசா அங்க பாக்கட்டா? கிருசா இங்க இல்ல, கைய காட்டுட்டா.
பாய்.
120ல காட்டடிக்குது எனக்கு.
வேணாம் வேணாம்.
வேணாம் வேணாம்.
நாட்டாங்க அம்மா, நாட்டாருங்க நீங்க.
சரி, இன்றைக்கு சரி, இன்றைக்கு கிருசா சரி. கிருசா
நாட்டாருங்க ஆள் ஆட்டு
நடக்க சொன்னக்கே நடக்கிறது இல்ல.
இவன் புலப்படி செய்தா இதுதான்.
காப்பாத்த சொல்லி கீழே விட போறேன்.
பாத்ரூம் இங்க இல்லைன்னு நான் ரோட்ல இருக்குது.
நீங்க காப்பாத்துங்க.
சரி வாங்கினீங்களா? நல்லா இருந்துச்சா? பயம் இல்லையே? சொன்னீங்க கிரியா சட்டி.
அப்பா
இப்ப யார் ஆட்டினது மேல ஏறிக்க?
கட்டிக்காரி
ஆறு ஏன் ஆட்டினீங்க மேல பிள்ளைல ஏறிக்க?
தொங்கு பாலம்னா ஆடும்.
நீங்க வாங்க அம்மாக்கா, நாங்கள் வாங்கிட்டு அம்மா.
அதான் நாங்க பக்கமா வந்துட்டோம். வேணா வாங்கல.
ஆ
போவோமா வேணாமா?
ஆறு
தேவையில்லை
ஆ
போக தேவையில்லை.
தேவையில்லை.
தேவை இல்லைண்ணே.
ஆமாம்
ஏன் இது நல்லா இல்லையே?
அப்ப வாங்க.
ஆமாம்.
அப்ப நீங்க இப்ப அங்க சாப்பிடாம குழப்படி செஞ்சா இங்கதான் கொண்டு வருவாங்களா?
ஐயா என்ன எப்படி இருக்கு? எனக்கு ஆர்வமே. வாங்க
பல்லு ஊத்துது உங்களுக்கு.
கூசுதான் பல்லு கூசுதான், வேணாமே. வேண்டாம். ஐயோ நல்லா இருக்கு,
பல்லு என்னம்மா செய்யுது? பல்லு என்ன செய்யுது? பல்லு ஊத்துதா?
சாப்பிடலாம இருக்கு. ஒரு சின்ன துண்டு சாப்பிடுங்க, எல்லாரும் சாப்பிடுற மாதிரி.
ம்.
வேண்டாம். பெரிய சக்தி மாங்காய் கிடைச்சதா?
ம்.
நல்லா இருக்கா மாங்காய்? புளிக்குதா? புளிக்குதா? என்ன வாயில எப்படி இருக்கிறாடு?
ஓ மேல நல்லா இருக்கா கீதனா? கீதனா நல்லா இருக்கா?
இது வாங்க.
கீதனா நல்லா இருக்கா?
கடை கடை அம்மா ஓடு.
இருக்கா கஷ்டமா உங்களுக்கு? இதுல இருக்கேடா உங்களுக்கு என்ன?
ஹேண்ட்பேக்
யாழ்ப்பாணம் போறது.
யாழ்ப்பாணம் போறதுக்கு யாரோட கூட்டிட்டு போறேன்னு சொல்லுவாவே.
அதுக்கு ஹேண்ட்பேக் கொண்டு நீங்க.
அப்ப கொழுவி கொண்டு போங்க,
அப்ப கொள்ளுங்க, நீங்க கொழுவி கொள்ளுங்க, கொள்ளுங்க.
கொண்டு யாழ்ப்பாணம் போறேன். அதான் சரி.
சரி, கவனமா கொழுவி வச்சுக்கொள்ளுங்க,
டீச்சர் அங்க வேறங்க புதினத்தை
கொழுவி வச்சுக்கொள்ளுங்க. என்ன கவனமா?
யாழ்ப்பாணம் போக போறா.
அஜன்னா கூட சண்டை என்னன்றான்?
சிவப்பு.
சிவப்பு.
ஏன் வந்த? நாங்க சுத்தி பார்க்க வந்தனே. சுத்தி பார்த்துட்டீங்களா? அழுத நீங்களா?
அழுது
ஏன் அழுதுனீங்க?
கண்ணு அழுது.
அழுதுட்டீங்களா? பயந்துட்டீங்களா? சரி, இப்ப எல்லாருக்கும் பாக்க வந்தது விருப்பமா?
அதனால பக்கம் பக்கம் வந்து அழுதோம், முள்ள வந்து அழுதோம்.
எல்லாருக்கும் சந்தோஷமா? அப்ப
நல்ல சந்தோஷம்.
சரி, இன்றைக்கு உங்களை பார்க்க கூட்டிட்டு போக சொல்லியிருக்கிறாங்க. ஏண்டா முள்ளிவாய்க்கால்ல வந்து ஒரே குடும்பத்தை சேர்ந்த 4 பேரும் இறந்துட்டாங்க. சரியா? அந்த நினைவு தினத்துக்காக தான் அவங்க உங்களை வெளியில கூட்டிக் கொண்டு போய் எங்களை சந்தோஷமா வச்சிருக்க சொல்லியிருக்கிறாங்க. அப்ப நீங்க சந்தோஷமா இருந்தீங்களா?
நல்ல சந்தோஷம்.
எல்லாம் களைச்சு போயிட்டீங்க போல தெரியுது. அப்ப நாங்க இப்ப கேக் பிஸ்கெட் எல்லாம் சாப்பிடறதுக்கு முதல் எல்லாரும் கண்ணை மூடி ஒரு நிமிஷம் அவங்களுக்காக ப்ரே பண்ணுவோம். ஓகேயா? சரி, கண்ணை மூடி ப்ரே பண்ணுங்க. சரி, ஓகே, நன்றி. சரி, இப்ப சாப்பிடுவோமா குடிப்போமா? குடுங்கலன், அதை தாங்கலன் முதல் எங்களுக்கு.
ஓமா, என்ன வேணும் முதல்? பிஸ்கட்டா பால் பாக்கெட்டா?
கொடுங்க. யாரு குடைச்சு தரணும் தரணும் என்னட்டு?
இந்த பிளாஸ்டிக்கை தூக்கி போடாமா?
குடி குடி
உறிஞ்சு உறிஞ்சு உறிஞ்சு
குடிச்சாக்கள் தாங்க எல்லாம்.
உறிஞ்சு குடி.
என்னோட முன்னுக்கு
இங்க சந்தோஷம், நல்ல நல்ல சந்தோஷம்.
இங்க நல்ல சந்தோஷம்,
நல்ல சந்தோஷம். நல்ல வந்து அங்க வந்த வேர்த்துட்டு போறது நல்ல வேர்த்து நல்ல தந்து தம்பி அந்த ரூபம் அவன் போவான்.
வட்டாப்புல கோயிலுக்கு போவோமா? சரியா?
அந்த ரூபா போவான். பெரிய வருவா, செய்யாக்கு வருவா.
அப்ப எப்ப நான் வட்டாப்புல அம்மனுக்கு போவேன்? எப்ப போவோம் வட்டாப்புல அம்மனுக்கு?
பேஜா செய்யாக்கு வருவா.
என்ன நீங்க யார பாக்குறீங்க?
நாங்க ஏதோ ஒரு வழியா இருக்கிறோம்.
என்ன சொல்லுங்க பாப்பா, நாங்க எந்த சாப்பாட்டையுமே ஒதுக்க கூடாது.
அது மட்டுமண்டு இல்ல,
எல்லா சாப்பாடும் சாப்பிடுவோம்.
ஏன் வரையல நீங்க?
அங்கமும் வேதமும் ஓதும் நாத அந்தணர் நாளும் அடிபரவ
அழகிச்சோரியன் அம்பலத்தாடுவானே.
மனசுலம்படி
மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்.
ஓ நம பார்வதி, ஓ நம பார்வதி.
மாதிரி படைக்க வேண்டாம்.
சரி, ஓகே, எல்லாரும் பாக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. இப்ப சாப்பிடுறீங்க, சந்தோஷமா பாக்க போயிட்டு வந்தது. அடுத்து நாங்க எங்க போக போறோம்? எங்க போ?
கொஞ்சம்
வட்டாப்புல. வட்டாப்புல நோட் பண்ணி கொள்ளுங்க. அடுத்த நாங்க வட்டாப்புல, வட்டாப்புல கோயிலுக்கு என்ன?
இவ்வளோ காணுமே, இவ்வளோத்துக்கும் இது போட்டதெல்லாம் காணும்.
வட்டாப்புல என்ன டீச்சர்?
கொஞ்சம் கொஞ்சமாக கறியை போடுங்க.
அடுத்த நாங்க வட்டாப்புலைக்கு போறோம்.
ஆலோசகர்
இவ்வளவு நாளும் இல்லை தான் தீவா வந்து தானே நான் விடியால புள்ளையர் போனது. சந்தோஷமா இருந்ததுமா தானே இருக்கு.
இப்ப நீங்க இன்றைக்கு ஏன் வர இல்ல? நடக்கல இல்ல, வர இல்ல. அடுத்த முறை நான் வழியில கூட்டி கொண்டு போறதுக்கு முதல்ல என்ன செய்யணும்? நடக்கணும், சரியா? இப்ப இதெல்லாம் நடந்து திரிஞ்சீங்கன்னா வெளியில போயிட்டு வரலாம். அடுத்த முறை நாங்களும் போவோம். சரி, ஓகே. யாழ்ப்பாணமா? அடுத்த முறை முதல் அடுத்தது வட்டாப்புல, அதுக்கு பிறகு யாழ்ப்பாணம். நாங்க வந்து இடத்தை புக் பண்ணிட்டோம்.
யாழ்ப்பாணம் போயிட்டுது.
முடிவுகளை நீங்க தான் தரணும் எங்களுக்கு.
யாழ்ப்பாணம் வேற இடத்துக்கு மாத்தி வச்சாச்சா?
யாழ்ப்பாணம் வேற இடத்துக்கு மாத்தியாச்சு.
ஓஹோ,
யாழ்ப்பாணம் நல்லூருக்கோ? வட்டாப்புல அம்மன் அங்க இருக்கிறாங்க, யாழ்ப்பாணம் நல்லூர் இங்க இருக்கிறாங்க.
ஓ மாமா,
எங்க போவா? நாளைக்கா நல்லூருக்காமா?
நல்லூர் இடம் மாத்தி வச்சிருக்கு.
இப்ப என்ன பிரச்சனை சொல்லுங்க? யாழ்ப்பாணத்துக்குள்ள போக இயலாது, அதுல ரோட் போட்டு மறைச்சிட்டாங்க. இப்ப நாங்களே வவுனியா தான் போக போறோம்.
ரோட்டு போட்டு மறைச்சிருக்கிறாங்க.
ரோட்டு போட்டு மறைச்சிட்டாங்க. என்னம்மா? யாழ்ப்பாணமா?
எங்க
நாளைக்கு போவோம். நாளைக்கு ரோட்டை திறந்துருவாங்க, அதுக்கப்புறம் போவோம்.
இங்க வந்தது சந்தோஷம்,
என்ன சாப்பாடு என்ன நல்லா இல்லை என்ன?
நல்ல சூப்பரா இருக்கு.
ஏன் பார்த்தீங்களே, இங்க நீங்கள் வந்தாதான் சந்தோஷம்.
நல்ல சூப்பரா இருக்கான்னா நீங்க நல்லா இல்லைன்றீங்க.
நல்ல மாதிரி நல்ல சந்தோஷம், நல்ல நல்ல வந்துட்டோம். அவங்க பொங்க நான் சாப்பிடணும் தேச்சம் செய்யாத அம்மம்மா நான் தான் நான் உங்களுக்கு எந்த நான் பொங்க மிக்க சாப்பிட்டு பாட கொஞ்சம் நல்ல சந்தோஷம் வாங்க.
கால் கீழே உங்களுக்கு வந்து
மைலோ குடிச்சாதான்
பொங்கல் கூத்ததும் பேடோ மிக்க கூத்தது அவங்க அடுக்கு மாதிரி வாங்க.
என்னத்துல ஏறினீங்க?
பாலத்துல எல்லாம் நான் சொல்லுவேன்.
இந்த அவங்க வெட்டிட்ட முடிய நேற்று அவங்க வெட்டிட்டா மாமா வெட்டிட்ட மாமா
பூங்கா நீங்கள் சொல்லுங்க.
ஓ, பூங்காவுக்கு போனாங்க சொல்லுங்க.
பூங்காவுக்கு போனாங்க.
பாலத்துல ஏறினாங்க.
பொங்க அங்க பொங்குக்கு போவான். நான் தான் தானியம் செய்யாகாது.
முள்ளிவாய்க்கால் நினைவு தினம் இதை வந்து யாராலையுமே மறக்க இயலாது. அதாவது ஈழ தமிழர்களால இந்த ஒரு நாளை வாழ்நாள்ல மறக்கவே முடியாது. இதுல நிறைய சொந்தங்களை நாங்க இழந்திருக்கிறோம். அந்த வகையில தான் ஒரே நேரத்துல 16ஆம் தேதி, அது மட்டும் இல்ல 14ஆம் தேதி மே மாசம், இப்படி 2 நாட்கள்ல 4 பேரை இழந்திருக்கிறாங்க. அந்த தருணத்துல இந்த பிள்ளைகளுக்கு தேவையான உணவு, அவங்கள இன்றைக்கு சந்தோஷப்படுத்தி பார்த்தா, அதாவது கடவுளை நோக்கி போனவங்க ஓரளவாவது சந்தோஷமா இருப்பாங்க. ஏன்னா எல்லாருமே வாழ வேண்டிய வயசுல இங்க இருந்து கடவுளை நோக்கி பயணிக்க வேண்டிய ஒரு காலகட்டத்துல மாட்டிக்கொண்டுதான் இந்த முள்ளிவாய்க்கால் போறன்றதுல மாட்டுப்பட்டு எல்லாருமே இறந்துட்டாங்க. அந்த வகையில இன்றைக்கு இறந்த இந்த 4 உறவினர்கள், பேதுரு மார்க்ரெட் இவங்க வந்து 16ஆம் தேதி 5ஆம் மாசம் 2009ஆம் ஆண்டு. அதே நேரத்துல அகஸ்டின் பிள்ளை பெர்னதேட் இவங்க வந்து 16/5/2009. இவங்களை வந்து கிளியக்கான்னு சொல்றதான், அதாவது அக்காவும் தங்கையும். அடுத்தது வந்து ராயப்பு அகஸ்டின் இவங்களும் வந்து 16/5/2009. இவங்க வந்து அண்ணா. அதே நேரத்துல தியோகிளாஸ் திரேசா மலர் 14/5/2009. இவங்க வந்து தங்கை, இவங்களை சின்ன கிளியன்னு சொல்றது. இவங்க எல்லாம் பிறந்தது வந்து புலோப்பளை கிழக்கு பளையில பிறந்திருக்கிறாங்க. ஆனா இவங்க இறந்தது வந்து முள்ளிவாய்க்கால 4 பேருமே இறந்திருக்கிறாங்க. அந்த ஒரு வலி எப்பயுமே அவங்களுக்கு மாறாது. ஆனா இருந்தாலும் அந்த நாள்ல எங்கட குழந்தைகள் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி எங்களை இந்த இடத்துக்கு அனுப்பியிருக்காங்க. அவங்க இறந்தாலுமே அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணுமென்று இந்த நேரத்துல நாங்களுமே பிரார்த்தித்து கொண்டு, அதே நேரத்துல இன்றைக்கு இந்த பிள்ளையில சந்தோஷமா நீங்க வெளியில கூட்டிக் கொண்டு போக சொல்லியிருக்கிறீங்க. அந்த முகத்துல இருந்து வந்த சந்தோஷம், அவங்க விளையாண்ட அந்த தருணம், இதுக்கெல்லாமே நாங்களும் உங்களுக்கு நன்றியை சொல்லிக்கொண்டு,
இந்த உதவியை வந்து லண்டன்ல இருக்கிற அவங்களோட பிள்ளைகள் எங்களை செய்ய சொல்லியிருக்கிறாங்க.
நீங்க செய்த உதவி எப்பயுமே இந்த பிள்ளைகளோட மனசுல நீங்காம இருக்கும். ஏன்னா அவங்க ஒவ்வொரு முறையும் நாங்க போனா கட்டாயமா சொல்லி காட்டுவாங்க. அதெல்லாம் எனக்கு சந்தோஷமா இருக்கும். ஏன்னா நாங்க கேட்டதை செய்துட்டோமேண்டு இப்படி இப்படி அவங்களுக்கு உதவி செய்ய கட்டாயமா எல்லாருமே முன் வரலாம். இதுல இருக்கிற ஒரே ஒரு கவலையான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு உதவி செய்ய சொல்லிக்க இவங்களுக்கெல்லாம் உதவி செய்தா என்ன பலன் நிறைய பேர் அவங்கள்ட்டயே கேட்டிருக்கிறாங்களாம். ஆனா அப்படியான ஒரு தருணத்திலையும் இல்ல நாங்களும் அவங்களுக்கு கை கொடுக்க இருக்கிறோம்னு சொல்லி எங்கள் மூலியமா நிறைய பேர் உதவி செய்து கொண்டிருக்கிறீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே நாங்க ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்றோம்.